நான் மீட்கப்பட்டவன், ரத்தம் தெளிக்கப்பட்டவன், நான் விலை கொடுத்து வாங்கப்பட்டவன். பிசாசுக்கு என் பேரில் அதிகாரம் கிடையாது. பாவம் என்னை மேற்கொள்ள முடியாது. நான் பாவத்தை இயேசு கிறிஸ்துவின் மூலமா மேற்கொள்ளுகிறேன். பாவத்தையும் அதன் அத்தனை விளைவுகளையும் மேற்கொள்ளக்கூடிய சக்தியை ஆண்டவர் மீட்பின் மூலமாக எனக்கு தந்திருக்கிறார் என்கிற அறிவு எனக்கு இருந்தாதான் நான் வெற்றி பெற முடியும். நான் சொல்லுகிறேன், வெறும் பாவத்திலிருந்து மட்டும் மீட்பு இல்லை, வியாதியிலிருந்து மீட்பு. அது மட்டும் இல்லை, வாழ்க்கையின் அத்தனை பகுதியும் பாதிச்சிருக்குது பாவம். அத்தனையிலிருந்து இயேசு விடுவிக்கிறார். நிறைய பேர் சில பகுதிகளை தொடர்றதே கிடையாதா, அது அப்புறம் பார்த்துக்கலாம், பரலோகம் போய் பார்த்துக்கலாம் பிரதர் அப்படின்ற. சரி, பரலோகம் போய் பார்த்துங்க. இங்கே பார்த்துக்கலாம்னா இங்கே கிடைக்கும். இங்கேயே வித்ட்ரா பண்ணலாம், இங்கேயே அனுபவிக்கலாம், இங்கேயே பெற்றுக்கொள்ளலாம். எல்லாரும் எழுந்து நிற்போம். எல்லாரும் கரங்களை உயர்த்தி நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். எல்லாம் ஒன்னா சேர்ந்து சொல்லுங்க பார்ப்போம். எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லு சொல்லுங்க, நான் மீட்கப்பட்டிருக்கிறேன். கல்வாரி சிலுவையின் மூலமாக தேவன் ஏற்படுத்தின மீட்பு, நான் இழந்து போன எல்லாவற்றையும் நான் திரும்ப பெறச் செய்கிறது. மீட்பு நான் இழந்து போன எல்லாவற்றையும் எனக்கு திரும்ப கொடுக்கிறது. பாவம் எல்லா விதத்திலும் என்னுடைய வாழ்க்கையை பாதிக்கிறது. இயேசு கிறிஸ்து உண்டாக்கின மீட்பு எல்லா விதத்திலும் ஆசீர்வாதத்தை, ஜெயிக்கிற சக்தியை, வல்லமையை எனக்குள் கொண்டு வருகிறது. நான் மீட்கப்பட்டவன், இரத்தத்தினால் கழுவப்பட்டவன், கிரயம் கொடுத்து வாங்கப்பட்டவன். பிசாசுக்கு என் மேல் அதிகாரம் கிடையாது. நான் ஜெயிக்கிறவனாய் இருக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே எனக்கு ஜெயம் உண்டு, சுகம் உண்டு, வாழ்வுண்டு.